மக்கள் பணிக்கு வருவதற்கு முன்னாலேயே எம்ஜிஆர் வந்து மக்களுக்கு நிறைய செய்திருக்காரு. அதற்கு அடுத்தபடியா பெரிதா செய்தது வந்து விஜயகாந்த் சார் நிறைய செஞ்சிருக்கிறாங்க, இன்றளவு பேசப்படுகிறது. ஆனா விஜய் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவரை மக்களுக்கு அரசியல் வாரத்துக்கு முன்னாடி எதுவும் செஞ்சது மாதிரி தெரியல. இப்போ வந்துட்டு சின்ன சின்ன நலத்திட்ட உதவி பண்றாரு. அவர் அரசியலை ஜொலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? எப்படி அவரை ஒரு நடிகரா அவரை எப்படி பாக்குறீங்க? அரசியலை ஜெயிக்க முடியுமா? விஜயகாந்த் சார் இடத்தை பிடிப்பதற்கு முயல்வதாக ஒரு தோற்றம் இருக்கு.
விஜயை வந்து தமிழகம் முழுவதும் பட்டி தேட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்தவர் கேப்டன். செந்தூர பாண்டி படத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் சின்ன வயசுலேருந்து இருந்தவர். அதனால் விஜய் வந்து ஏன் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எங்கள் வீட்டு பையன்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சினிமா வேறு, அரசியல் வேறு. இதை நான் விஜய்கிட்டேயே நேரடியாக பல முறை சொல்லியிருக்கேன். ஆனாலும் அவர் இன்றைக்கி அவ்வளோ பெரிய பிஸ்னஸை விட்டுட்டு, அவ்வளோ பெரிய இன்றைக்கி ஒரு சினிமா துறையில் இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இன்றைக்கி அரசியலுக்கு வரார். அது நம்ம பாராட்டணும். முதல்ல இன்றைக்கி வரணும்னு நினைக்கிறாரு, இளைஞராக இருக்காரு, என்ன சாதிக்க போகிறார், என்ன சரித்திரம் படைக்க போகிறார் அப்படிங்கிறத உங்களை மாதிரி நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல்ல அவர் வந்து நாலுக்கு நாலு ரூமில் உட்காந்து பேசுறதை விட்டுட்டு பொது வெளிக்கு வரணும், மக்களை சந்திக்கணும், பத்திரிகையாளரை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கணும். அப்போதான் அரசியலில் நம்மளால் நிலைச்சு நிற்க முடியும். இதை விஜய்கிட்டே நான் சொல்லியிருக்கேன். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி படுத்திய தகவல் இல்லை, இருந்தாலும் கூட கூட்டணி வந்து அமையிற பட்சத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் எந்த கூட்டணிக்கு வர்றாரோ அவங்க முதலமைச்சர் வேட்பாளரா இருந்தா தான் வருவாரு அப்படின்னு பேசப்படுகிறது. வந்த உடனே முதலமைச்சர் வேட்பாளரா இங்க இருக்கிற கட்சியெல்லாம் ஏத்துக்குவாங்களா? கூட்டணியில நீங்க விஜயை கூட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது வந்து விஜய் வராரா, முதல்வர் வேட்பாளரை கேட்குறாரா, எந்த கூட்டணிக்கு வராரு, இது எதுவுமே நமக்கு தெரியாது. நீங்கள் அவர்கிட்ட தான் இதுக்கான பதில் கேட்கணும். விஜய் பற்றி கேள்விக்கு என்கிட்ட பதில் கேட்டால் என்ன வந்து சொல்ல முடியாது. தேமுதிகவை பற்றி கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். அதனால் என்ன நான் சொல்கிறேன்னா, உடனே வந்தவுடனே முதல்வர் ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இன்னைக்கு இருக்கிறவங்கன்னு முதல்வரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. உதயா மட்டும் உடனே வந்தவுடனே துணை முதல்வர் ஆகலாமா அப்படின்னு மக்கள் கேள்வியை நான் கேட்குறேன். வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துலேயே சாதாரண உறுப்பினராக வந்தார், எலெக்ஷன் கேம்பெயின் போனார், அதுக்கு அடுத்து பார்த்தா எம்எல்ஏ ஆனார், உடனே அமைச்சர் ஆனார், இன்னைக்கு துணை முதல்வர் ஆயிட்டார். ஜஸ்ட் எல்லாமே த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே. அப்போ அதை மக்கள் ஏற்றுக்கிறாங்களா அப்படின்ற கேள்வியை மக்கள் கேள்வியாக நான் முதல்வரை கேட்குறேன்.
இதே கேள்வி
எங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து யார் கூட கூட்டணி, யாரோட வரப்போகிறார் என்பதை விஜய் தான் தெளிவுபடுத்தணும். அதை பற்றி நான் என்னோட கருத்து இந்த நேரத்தில் சொல்ல முடியாது.
நம்மளுடைய இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா
மேம், திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன மேம்? ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விஷயங்கள் பேசுது, தேமுதிகவோட நிலைப்பாடு?
நேத்தே இல்லை, ஆமாம், நேத்தே நான் வந்து ப்ரெஸ் மீட்டில் இதை சொல்லிட்டேங்க. அண்ணன் தம்பிகளாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இன்று நேற்று இல்லை, எத்தனையோ வருஷமாக இங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ வருஷம் வராத புது பிரச்சனையாக இப்போ வருது.
இதுக்கு பின்னாடி முற்றிலும் அரசியல் தான் இருக்கிறது. மதத்தை பிரித்து ஜாதியை பிரித்து அரசியல் பண்ண தான் பார்க்குறாங்களே ஒழிய உண்மையில் சகோதர சகோதரிகளாக வாழ்கின்ற இந்துக்கள் மத்தியிலையோ இஸ்லாமியர்கள் மத்தியிலையோ எந்த பிரிவினும் இல்லை. எனவே இது மாதிரி மதத்தை தூண்டி அரசியல் செய்வது மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம். இது எப்போதுமே திமுக ஆட்சியிலுக்கு வந்தால் இது மாதிரி விஷயங்களை செய்வது அவங்களுடைய வழக்கம். அதனால நிச்சயமாக இது உடனடியாக முற்றிலுமாக நிறுத்தப்படணும். இதற்கு இப்பயே முற்றுப்புள்ளி வச்சிடணும். இது தொடரக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு அபாயத்தை உருவாக்கும்.
மேடம்
ஆளுநர் வந்து பன்னெண்டு மசோதாவை நிறுத்தி வச்சிருக்கிறதா சொல்லி அது உச்சநீதிமன்றம் அவரை கேள்வி எழுப்பி இருக்கு.
ம்
இப்ப ஆளுநரோட செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்
அது சரியா தவறா இது?
இல்லை, இது இல்லை, தொடர்ந்து ஆளுநர் வந்து சட்டசபைக்கு வர்றது, கோச்சிக்கிட்டு வெளியே போகிறது, இது நம்ம அப்புறம் இவங்க வந்து தேநீர் விருது கூப்பிட்டா இவங்க போய் உட்கார்றது, அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்கள கூப்பிட்டு இவங்க குடும்ப விழாவுக்கு அழைத்து அவங்கள வந்து முன்னிலைப்படுத்துவது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இது நான் தான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேங்க, எல்லாத்துக்குமே பின்னாடி இங்கே அரசியல் தாங்க இருக்கு. ஆளுநர் தன்னுடைய உரிமையே பேசுகிறாரு, ஆளும் கட்சி தங்க உரிமையை பேசுகிறாங்க. இதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் என்ன சொன்னாருன்றதை நம்ம பார்த்தோம். தமிழ் தாய் வாழ்த்து முதல்லையும் பாடணும், கடைசிலையும் இது தேசிய கீதம் முதலையும் பாடணும் கடைசியும் பாடணும்னு சொன்னார். இதுதான் அங்கே பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது. இதை வந்து கொஞ்சம் புரிதலோட ஆளுங்கட்சியும் ஏற்றுக்கிட்டு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சா தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கு தான் நல்லது. இவங்க ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தமிழ்நாடும் மக்களும் தான் இதை பாதிச்சுட்டு இருக்காங்க. இது மாறணும்.
மேடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக தான் மீண்டும் இருநூறு தொகுதிக்கு மேல கைப்பற்றி ஆட்சியை நிலைநாட்ட போகுதுன்ற ஒரு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
நீட் தேர்வு நுழைவுத் தேர்வு
உங்களுடைய அரசியல் பார்வையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி நிலை இருக்கு? உங்களுடைய கூட்டணி கூட்டணி முடிவு பண்ணாதான்
நான் இதுக்கு பதில் பல முறை சொல்லிட்டேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எங்க கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்ற நம்பிக்கை உறுதி நான் சொல்றேன். இருநூறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எங்க கூட்டணி ஜெயிக்கும். ஏன்னா இப்ப இருக்கிற திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற நீங்க தமிழ்நாடு பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியும். கனிம வளம், டாஸ்மாக்கு, கஞ்சா, கற்பழிப்பு, எல்லா பக்கம் லஞ்சம், ஊழல், சாலைகள் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை என்று மக்கள்கிட்ட மிகப்பெரிய கோபம் திமுக அரசு மேல இருக்கு. இப்போ சைலண்டா இருக்கிற மக்கள் நிச்சயமாக இருபத்தாறுல ஓட்டு போடும்போது மாற்றத்தை உருவாக்குவார்கள். அதனால நான் சொல்றேன், எங்க கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிக்கும் என்பதை நான் சொல்றேன்.
மேம், நேற்று கனிமொழி பொதுக்கூட்டத்துல வந்து ஒரு விஷயம் பேசியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை போது நீட் விலக்கு நம்ம தேர்தல் இது அறிக்கையில விட்டுருந்தாங்க. ஆனா நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்லிருக்காங்க, நீட் தேர்வு நுழைவுத் தேர்வு அல்ல, அது நுழைய விடாம தடுக்கக்கூடிய தேர்வு. மறுபடியும் இப்ப நீட் தேர்வு விவகாரத்தை வந்து இப்ப பேசுறாங்க.
தான். ஏன்னா ஒரு வருஷம் இருக்குல்ல தேர்தலுக்கு, உடனே நீட்டை கையில் எடுப்பாங்க, மதத்தை கையில் எடுப்பாங்க, எல்லாத்தையும் கையில் எடுப்பாங்க.
பொதுக்கூட்டத்துல எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், நீட்டை வந்து ஒழிக்கவே முடியாது என்பது இந்தியா முழுக்க விதிக்கப்பட்ட ஒரு சட்டம். அதை வந்து அரசியலாக்கணுன்றதுக்காகவே ஆட்சிக்கு வந்தவுடனே நாங்கள் நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் பண்ணுவோம்னு சொன்னது திமுக தான். மக்களோ மாணவர்களோ டீச்சர்ஸோ பேரண்ட்ஸோ கேட்கல. அதை வச்சு அரசியல் ஆதாயம் ஓட்டு கிடைக்கும்னு சொன்னது திமுக. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்களால அதை சரி செய்ய முடி முடிக்க முடியல. அப்போ இதை வந்து நீங்கள் நிச்சயமாக பொய் வாக்குறுதிகளை கொடுத்து திமுகவையும் உதயநிதி, கனிமொழி, ஸ்டாலினை தான் நீங்கள் கேட்கணும். இது தவறான ஒரு செய்தி, வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
மேடம் தவறா எடுத்துக்கோனா
மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பேரண்ட்ஸையும் குழப்பாதீங்க. நீட்டு வராதுன்றது முடிவாயிருச்சு, எதுக்கு மறுபடியும் மறுபடியும் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது புரியல. அதனால நிச்சயம் இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
மேடம், விஜயகாந்த் சார் இருக்கிறவரை தேமுதிக ஒரு மிகப்பெரிய எழுச்சியோட இருந்தது மேடம்.
போலாமா? ம்
சார் இல்ல, இப்ப தேமுதிக உங்களுடைய எழுச்சி எப்படி இருக்கு?
ம்
நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்புலாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
பாக்குறீங்களே எப்படி இருக்கு எழுச்சின்னு, நீங்களே கண் கூட பாக்குறீங்களே. இது என்ன நாங்கள் வந்து போட்டோ காமி காமிக்க முடியும்? நீங்களே லைவாக பார்க்குறீங்க. மதுரைக்கு தான் வந்திருக்கேன். இது என்ன முதல் வாட்டி வரேன்னா எத்தனையோ வாட்டி வரேன். இது ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கேன். எப்படி இருக்கு எழுச்சி பாருங்க, அதெல்லாம் நல்லா இருக்குங்க. பட்டி தொட்டி எங்கும் தேமுதிக மிக சிறப்பாக இருக்கிறது. வருகின்ற பனிரெண்டாம் தேதி கட்சியினுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொடிநாள் விழா தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் தேமுதிக கொடி பறக்க விடப்பட்டு, கேப்டன் சொன்னது மாதிரி இயன்றதை செய்வோம் இல்லாத இருக்கே என்று நலத்திட்ட உதவிகளை வழங்கி இனிப்புகளை வழங்கி மிக சிறப்பாக தேமுதிக நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். பொதுக்கூட்டங்களும் நடத்த இருக்கிறோம். அடுத்தடுத்த கட்டம் என்ன செய்ய போறோன்றது உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.